காங்கிரஸ்ல பெரியார் நடத்திய முதல் போராட்டம் ஒத்துழையாமை இயக்கம். ஒத்துழையாமை இயக்கத்தின் கொள்கைகளை வந்து மக்கள் கிட்ட போய் பிரச்சாரம் செய்யறதுக்கு முன்னாடி பெரியார் தாங்கிட்ட இருந்து முதல்ல அதை தொடங்கணும்னு முடிவு பண்றாரு. ஒத்துழையாமை இயக்கத்தோட ஒரு பகுதி அரசு நிர்வாக பதவிகளை வந்து புறக்கணித்தல். அதனால பெரியார் வந்து அது வரைக்கும் அவர் வகுத்து வந்த 29 பதவிகளை வந்து ஒரே நாள்ல ராஜினாமா பண்றாரு. அவர் மீது அக்கறை கொண்ட சிலர் வந்து அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு அவருக்கு ஆலோசனை சொன்னாலும் அதையும் மீறிதான் வந்து பெரியார் அப்படி ராஜினாமா செய்யறாரு. ஒத்துழையாமை இயக்கத்தோட இன்னொரு பகுதி நீதிமன்றத்தை புறக்கணித்தல். அந்த சூழல்ல பெரியார் குடும்பத்துக்கு வந்து ஒரு 50,000 ரூபாய் வந்து கடன் தொகை வர வேண்டியது இருந்தது. அந்த கடன் தொகை வரணும் அப்படின்னா நீதிமன்றத்துக்கு போய் வழக்காட வேண்டிய தேவை வந்து இருந்தது. ஆனா பெரியார் வந்து நீதிமன்றத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு வந்து முடிவு பண்றாரு. அப்ப பெரியாருக்கு வேண்டியரான விஜயராக ஆச்சாரியார் வந்து பெரியாருக்கு வந்து ஒரு ஆலோசனை சொல்றாரு. அந்த கடன் பத்திரத்தை வந்து எனக்கு மாத்தி கொடுத்துருங்க, நான் அதை வழக்காடி அந்த பணத்தை வந்து மீட்கிறேன். உங்களுக்கு வந்து அந்த பணத்தை பெறுவதற்கான விருப்பம் இல்லை அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து திலகரோட சுயராஜ்ய நிதிக்கு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை வந்து கொடுக்குறாரு. அப்ப பெரியார் அவர்கிட்ட சொன்னது இதுதான்: நானே வழக்காடுவதும் ஒன்றுதான், உங்களிடம் எழுதி கொடுத்து வழக்காடச் செய்வதும் ஒன்றுதான். இது என் கொள்கைக்கு ஒத்ததல்ல. கொள்கையே பெரிது, பணம் பெரிதல்ல என்பதாகும். இப்படி பெரியார் நடத்திய போராட்டங்களை பத்தி தொடர்ச்சியா நம்ம பார்க்கலாம்.